சின்ன தம்பி பாட ஆரம்பிச்சிட்டான். குழந்தைங்க பசி எல்லாம் இனி தீந்து போயிடும்.
ஹாய் மக்களே, இன்றைக்கி வந்து இன்றைக்கி வெளியில் போனோம். அந்த விலாக் தான் அது. போய் காஃபி ஷாப்பில் உட்காந்து காஃபி குடித்தோம், கோல்ட் காஃபி. அது வந்து கோல்ட் காஃபி கூலாக இருக்கும். அதுக்கு கூலாக சூடாக இல்லைன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது பாருங்களேன், அது புது இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் அச்சக்கையாக இருக்கிற மாதிரி இருக்குது. முழிக்கிறாங்க. கலக்கி குடிக்க சொன்னாங்க. கலக்கி குடித்து குடிச்சிட்ட பிறகு சூடாக இல்லைங்கிறாங்க.
காப்பினா சூடாக வரணும் இல்லை, சூடு இல்லை,
கோல்ட் காஃபி.
அதெல்லாம் என்னன்னு தெரியாது.
அடுத்து எடை மிஷின் போட்டு பார்த்தோம். வெயிட்டு
வெயிட்டு போட்டிருக்கு அங்கே பாரு, வெயிட்டு.
வெயிட்டு போட்டு பார்த்தோம்.
அப்புறம் ஹைட் அது நூற்றி ஐம்பத்தி ஒம்பது சென்டிமீட்ரு. இது வந்து பிஎம்ஐ அது போட்டுக்குது, என்னன்னு தெரில. அது வாட்ரு கன்சல் கன்சுமேஷன் என்னன்னு.
அடுத்து இறங்கி வந்துட்டோம் லிஃப்ட்டில். இது வந்து ஸ்டெப் இருக்கும். இது வந்து ப்ளைனாக அண்டர் கிரவுண்டுக்கு போகிறதுனால ப்ளைனாக இருக்குது. நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்ததுனால தெரியல. அதுக்கு கீழே பாரு கீழே பாருன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஏ இங்கே வந்துருச்சு, ஏ இங்கே வந்துருச்சு.
ஃபஸ்ட்டு ஸ்டே இதில் போனதுனால கொஞ்சம் இதாக இருக்குது. அதுக்கு அடுத்து ரெண்டு மூணு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு நாங்கள் இறங்கி வந்துட்டோம். போனதுக்கு அந்த கோல்ட் காஃபி குடிச்சிட்டு அவ்வளோதான், ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது வந்து சேலத்தில் இருக்கிற ரிலையன்ஸ் மால். இது லொக்கேஷன் சூப்பராக இருக்கும். இது பாருங்கள் பின்னாடி பேக்ரவுண்ட்லாம். ஓகே ஓகே மக்களே, thank you.